வாக்காளர் சிறப்பு திருத்த பணி தொடர்பாக பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் தொடங்கிய பேரணியை மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் கொடியசைத்து தொடங்கி வைத்தார் இந்த விழிப்புணர்வு பேரணியில் மகளிர் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கிய பேரணி விழுப்புரம் நகரத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று நான்கு முனை சந்திப்பில் நிறைவடைந்தது அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் விழுப்புரம் மாவட்டத்தில் சிறப்பு வாக்காளர் திருத்த பணிகள் கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்று வருகிறது மாவட்டத்தில் பதினேழு புள்ளி இருபத்தி ஏழு வாக்காளர்கள் உள்ளனர் இவர்களுக்கு எண்பத்தி ஏழு சதவிகிதம் அளவிற்கு விண்ணப்பம் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது மீதமுள்ள பதிமூன்று சதவிகிதம் வீட்டில் ஆட்கள் இல்லாத சூழல் உள்ளிட்ட நிலையில் அலுவலர்கள் வீட்டிற்கு மூன்று முறை செல்வார்கள் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்காளர் பதிவு அலுவலர் உதவி அலுவலர்கள் பணியில் உள்ளனர் இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த இரண்டு வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து பெயர் உள்ளவர்கள் யார் என்று அறிந்து அந்த வாக்காளர்களுக்கு வாக்குப்பதிவு செய்ய வாக்குச்சாவடி அலுவலர்கள் உதவி செய்து வருகின்றனர் கண்டூரி மாணவர்களுக்கும் இது தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் கடந்த இரண்டு நாட்களாக பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை திரும்பப் பெறும் பணி நடைபெற்று வருகிறது தொடர்ந்து பெறப்பட்ட விண்ணப்பங்களை இணையதளத்தில் பதிவேற்றும் பணியும் நடைபெற்று வருகிறது தற்போது வரை நாற்பதாயிரம் படிவங்கள் பொதுமக்களிடம் இருந்து பெறப்பட்டுள்ளது இவற்றின் முப்பத்தி மூன்றாயிரம் படிவங்கள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது கட்சிகளைச் சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்கள் ஐம்பது படிவங்களை பெற்று வாக்குச்சாவடி அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வழிமுறைகள் செய்யப்பட்டுள்ளது வீடுகளுக்கு சென்று படிவங்களை பெற அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது மொத்தமாக நம்மளுடைய மாவட்டத்தில் பதினேழு புள்ளி இரண்டு ஏழு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள் ஸோ இவர்களுக்கு தற்போது வரை இவர் எண்பத்தி ஏழு சதவீதம் வடிவங்கள் வந்து விநியோகிக்கப்பட்டுள்ளது மீதி பதிமூன்று சதவீதமானது அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க இருந்திருக்க மாட்டாங்க ஸோ இந்த மாதிரி ரூல் படி நாம மூன்று முறை அவங்க அந்த இருப்பிடத்தில் இருக்காங்களா அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது ஸோ இப்போ இருக்கிற நபர்களுக்கு ஒரு எண்பத்தி ஏழு சதவீதம் படிவங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது கொடுக்கப்பட்டுள்ள வீடுகளுக்கு அந்த படிவத்தை நிரப்புவதற்கு உதவி செய்வதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பிஎல்ஓஸ் பிஎல்ஓ சூப்பர்வைசர்ஸ் ஏஇஆர்ஓஸ் உதவி வாக்காளர் பதிவு அலுவலர்கள் வாக்காளர் பதிவு அலுவலர்கள் எல்லாம் களத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த இரண்டு வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து பேர் உள்ளவர்கள் யார் என்று அறிந்து அவங்க வாக்காளர்களுக்கு அந்த தகவல்களை உதவி செய்வதற்கு பூத் லெவல் ஆஃபீஸர் வாக்காளர் வாக்குச்சாவடி அலுவலர்கள் வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அது இல்லாமல் இணையதள வசதியில் வாக்கக்கூடிய நபர்களுக்கு இணையதளம் வாடு வாயிலாக இரண்டாயிரத்தி இரண்டு வாக்காளர் பட்டியலில் அவர்களுடைய பெயர் பாகம் சீரியல் நம்பர் வரிசை இதை எப்படி தெரிந்து கொள்வது என்ற விழிப்புணர்வும் அளித்துக் கொண்டிருக்கின்றோம் அதன் ஒரு பகுதியாக இன்று நாம் சுய குழுக்களுக்கு ஒரு அவங்களின் வாயிலாக விழிப்புணர்வு பேரணி ஏற்படுத்துகிறோம் மேலும் செல்போன் இது நல்லா பயன்படுத்த தெரிஞ்ச காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் இந்த விழிப்புணர்வை அடுத்த கட்டமாக கொண்டு சேர்த்து அவர்கள் வந்து அவர்களுடைய தாய் தந்தையாருடைய வாக்குகளை இரண்டாயிரத்தி இரண்டு சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் எங்கு உள்ளது என்று அவங்க தேடும்படி அவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த ஒரு முயற்சி செய்த செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது தற்போது வரை இந்த படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ள படிவங்களை திரும்பி திரும்ப சென்று கலெக்ஷன் வேலையும் ரெண்டு நாளாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது அது கலெக்ட் செய்தவுடன் டிஜிட்டைஸ் செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது அதாவது இணையதளத்தில் அதை உள்ளீடு செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது அந்த படிவங்களை சரிபார்த்து இரண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் கொடுத்திருக்கிற விவரங்களோடு அது மேட்ச் ஆகிறதா என்று அறிந்து கொண்டு இதை உள்ளீடு செய்ய வேண்டிய பணிகளும் நமது மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது இன்னும் ஒரு இரண்டு மூன்று வார காலகட்டத்திற்குள் முழுமையாக இந்த பணி வந்து நம்மளுடைய மாவட்டத்தில் நிறைவேற்றப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இல்லை இப்போ கலெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்மளுக்கு இப்போது அப்ராக்சிமேட் நம்பர்ஸ் தான் இருக்குது அதில் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் படிவங்கள் வந்திருக்கு அந்த ஃபார்ட்டி தௌசண்ட் வந்து இப்போ உள்ளீடு செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது உள்ளீடு செய்த விவரம் வந்து இப்பொழுது ஒரு முப்பத்தி மூன்று ஆயிரம் படிவங்கள் உள்ளீடு செய்யப்பட்டுள்ளது இப்போது ஒரு வார காலம் தான் முடிந்திருக்கு இல்லையா நான்காம் தேதி ஆரம்பித்தது இன்றைக்கு பதிமூன்றாம் தேதி இப்போது ஒரு வார காலத்திற்குள்ள எண்பத்தி ஏழு சதவீதம் விநியோகிக்கப்பட்டுள்ளது முதல் கட்டமாக ரெண்டு மூன்று நாட்களாக நடந்திருக்கிற விவரங்கள் வந்து இப்போது ஒரு முப்பத்தி மூன்றாயிரம் படிவங்கள் வந்து உள்ளீடு செய்யப்பட்டுள்ளது இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலை வந்து நாங்கள் எடுத்து போகிறாங்க விண்ணப்பம் வந்து அந்த பட்டியலே எடுத்துக்கோ நம்ம கவர்மெண்ட்டில் கொடுக்குறோமா இல்லை இல்லை நம்ம தேர்தல் ஆணையத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலும் இருபத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலும் நம்முடைய வாக்குச்சாவடி அலுவலர்கள் கொண்டு செல்வார்கள் ஏனென்றால் இரண்டாயிரத்தி இரண்டு வாக்காளர் பட்டியலில் அவர்களுடைய பாகம் எண் வரிசை எண் அந்த வாக்குச்சாவடி அலுவலர்களே மேட்சிங் செய்துள்ளார்கள் இந்த பணியை ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஸோ அந்த விவரங்களை வாக்காளர்கள் தெரிவிக்கும் போது அதை சரிபார்த்து அவங்க பூர்த்தி செய்வதற்கு எளிதாக இருக்கும் இல்லையென்றால் அந்த வாக்காளர்கள் அவர்களே தேடுவதற்கு நேரம் செலவிடப்படும் அதை குறைப்பதற்காக அந்த மாதிரி ஒரு அறிவுரைகளை வழங்கியிருக்கிறோம் பர்கள் இல்லை இப்போ நம்ம கைட்லைன்ஸ் இல்லை நம்மளுடைய கைட்லைன்ஸ் படி இது ஒரு கொலாபரேட்டிவ் எக்ஸசைஸாக எல்லாரும் சேர்ந்து செய்வதற்காக ஒரு நோக்கத்தில் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு பூத் லெவல் ஏஜென்ட் வந்து ஐம்பது படிவங்கள் வரை வாங்கி பூத் லெவல் ஆஃபீஸிடம் வாக்குச்சாவடி அலுவலரிடம் கொடுக்க கொடுப்பதற்கான வழிமுறைகள் உள்ளது ஆயினும் அந்த படிவங்கள் பெறப்பட்டாலும் அந்த வாக்குச்சாவடி அலுவலர் ஆவர் ஆனவர் வந்து அந்த விவரங்களை சரிபார்க்க வேண்டிய கட்டாயம் உள்ளது ஆகையால் அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் அந்த வரிசையின் பாகம் என்ன இரண்டு நாட்களாக தான் அந்த கலெக்ஷன் வேலையும் ஆரம்பித்திருக்கிறோம் ஸோ அதை சரிபார்த்து பூத் லெவல் ஆஃபீஸரும் வாங்க அறிவித்திருக்கிறோம் பூத் லெவல் ஏஜென்ட் வாங்குவதற்கும் எலெக்ஷன் கமிஷனோட கைட்லைன்ஸ் படி வழிவகை உள்ளது இல்லை இப்போது இல்லை இல்லை இப்போது வந்து நம்ம பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்க்கு ஸ்ட்ரிக்டாக வார்ன் பண்ணியிருக்கோம் எல்லாருமே வந்து களத்துக்கு போய் செய்யணும் அப்படின்றது ஓரிரு இரு இடங்களில் இந்த எங்களுக்கான அந்த குற்றச்சாட்டுகள் வந்துள்ளது அது குற்றச்சாட்டு வந்தவுடன் புரிதமாக வாக்காளர் பதிவுள்ளவரிடம் தெரிவித்து அவங்களும் போயிட்டு அந்த பூத் லெவல் ஆஃபீஸருக்கும் சென்சிடைஸ் பண்ணப்பட்டுள்ளார்கள் இது வந்து உட்கார்ந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய தேர்தலில் அனைவரும் வந்து களத்திற்கு சென்று டிஸ்ட்ரிபியூட் செய்கிறார்கள் டிஸ்ட்ரிபியூட் செய்தது கலெக்ட் செய்வதற்கும் வீடுகளாக செல்கிறார்கள் இல்லை அது வில்ஃபுல்லாக பண்ணுறாங்களான்றது ஒரு சார்பாக செய்கிறார்களா என்று அறிந்து கொள்ள வேண்டும் நமதுரை மாவட்டத்தில் அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வரலை அதிக கொஞ்சம் புரிய கொஞ்சம் சரியில்லாதனால சில இடங்கள்ல எக்ஸசைஸ் குற்றச்சாட்டு இல்லாமல் செய்யணும் அப்படின்ற அறிவுரை வழங்கி அனைவரும் நடைபெற்றுக் கொள்கிறது மாவட்டத்தில்